இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து எல்லா காயும் போட்டு ஒரு மசாலா காய் பொரியல் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு வந்து வெள்ளைப்பூடு 4 நீல சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து, ஒரே ஒரு சின்ன கேரட் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் 4 நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு குட்டி தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி தேங்காய் பொடி பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸு இந்த சைஸில் கொஞ்சம் பெரிய சைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நீல சைஸில் போட்டிருக்கேன். கத்திரிக்காயும் இதேமாரி நீல சைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு பொரியல் பண்ணி காமிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு கடுகு இதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது, பூண்டோட வாசம் தான் இருக்கணும். இப்போ பூண்டு போடுறேன், 4 பல் பூண்டு, பெரிய பூண்டு இப்படி நீல சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் கலர் மாதிரி வரட்டும். கலர் கொஞ்சம் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் போட்டுருவோம். வதங்கட்டும். நம்ம நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை போடுறேன் 2. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ஒரு கண்ணாடி பதத்துக்கு. இப்போ பீன்ஸு கேரட்லாம் சேர்த்துடலாம். இதோட நான் தேங்காய் சில்லியும் சேர்க்குறேன், எடுத்து வச்சது. நறுக்கி வச்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் போட்டுருவோம். நல்லா கிளறி விட்டுருவோம். நான் தக்காளி எடுத்து வச்சதாக சேர்க்குறேன். உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு. நல்லா வதக்கி விட்டுருவோம். வேகட்டும் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் பார்க்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கிண்டி விட்டுட்டு நல்லா உப்பெல்லாம் எல்லா இடத்துலையும் பிடிக்கட்டும். நல்லா கிண்டிட்டு திருப்பி நம்ம மூடி வச்சுருவோம். அடுப்பை சிம்மில் வச்சு தான் வேக விடணும். காய் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் நம்ம. பாருங்கள், இப்போ நான் வந்து சாம்பார் பொடி 1 ஸ்பூனு, மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் எடுத்து இதில் போடுறேன். போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்ருவோம் மசாலாக்கு. பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காய் ஒன்று ஒன்று மிச்சம் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி நறுக்கி பொரியல் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்குருவோம். பாருங்க, அந்த மசால் பொடி பச்சை வாடை போகிறதுக்கு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு பண்ணி பார்த்துருவோம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு குழஞ்சி வந்துருச்சு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு எதுவுமே போடக்கூடாது, பூண்டு தான் போடணும். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா தான் போடணும். இந்த பொரியலுக்கு தேங்காயை பொடி பொடியாக நறுக்கி போட்டு இந்த காயோடு சேர்த்து பொரியல் பண்ணால் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடியாக. நல்லா மல்லி இலையை பிச்சு தான் போடணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். இங்கே வர அப்படி நல்லா பிச்சு போட்டு விட்ருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கிச்சன்லேருந்து எல்லா காய்களையும் போட்டு ஒரு பொரியல் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.